ஆமாம், நீங்களே சொல்லிட்டோம். அதாவது 2 மணிக்கு கூப்பிட்டு நேற்று வந்துட்டு போன கூட சொல்ல வேணாம் அப்படின்னு.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியாது இல்லைங்க, இந்த கட்சி ஒரு நெருப்பினால் உருவான ஒரு கட்சி. அந்த காலத்துல பெங்கால் மாகாணத்தை இரண்டாக பிரிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசு போராடிய பொழுது ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் அது பிரிக்கக்கூடாது, ஒரு பகுதி இந்தியாவிற்கும் ஒரு பகுதி வெளியும் செல்லக்கூடாது என்பதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தி, அதன் பிறகு ஜனசங்க கட்சியாக அது மாறி 1950 காலகட்டத்தில் ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்மோது முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார். காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில சாயந்தரம் கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நள்ளிரவுல மர்மமான முறையில் இறந்திருந்தார். நம்முடைய முதல் தலைவர் இறந்தது அப்படி. அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய மனிதர்களை பலி கொடுத்து பலி கொடுத்து நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக, அது பஞ்சாபா இருக்கட்டுங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க. காஷ்மீர் 1989 ஏகப்பட்ட பேர், வடகிழக்கு ஏகப்பட்ட பேர், அது நிறைய பேர் எதற்கு இறந்தாங்கன்னே தெரியாம இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கட்சி உண்மையாலுமே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா. அவர்கள் ஜனநாயக முறையில் இல்லாதனால ஜனநாயகப்படி அதிக உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி. எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு? 1984 வெறும் 2 எம்பிக்களோடு இன்னைக்கு 303 எம்பிக்களோடு இவ்வளவு பெருசு வந்திருக்கோம்னாங்க. உங்களை போன்ற மனிதர்கள் அப்போ பொழுது நீங்க யோசித்தனால் இல்ல, நாம் எல்லாம் இந்த நீரோட்டத்திலே கலக்க வேண்டும், நாமும் அதே பணியைத்தான் செய்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இணைந்து இந்த நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போவோம், இன்னும் பெரிதாக்குவோம், இன்னும் விஸ்தாரப்படுத்துவோம், இன்னும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற நிறைய நல்ல மனிதர்கள் அப்பப்பொழுது நினைச்சனாலதாங்க இந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக இன்று மாறி இருக்கிறது. ஆனா இவ்வளவு பெரிய கட்சியாக மாறி இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க, எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க. எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியில அந்த ஈகோவை யாருக்கிட்டையுமே பார்க்க மாட்டேன். ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி, தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவர் ஆவார்கள் நினைக்கக்கூடிய கட்சி. இன்னைக்கு ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய நாட்டாமை அண்ணன் ஒரு சினிமா துறையில கால் பதித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவருடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து தேசியம் என்பது தன்னுடைய ரத்தத்துல கலந்து இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை பேன் சவுத் இந்தியன் ஆக்டர், அதாவது சவுத் இந்தியால நம்முடைய தென்னிந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள் என்றால் சரத்குமார் அவர்கள் நம்பர் 1. நம்முடைய தமிழகமா இருக்கட்டுங்க, கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகா, ஆந்திரா அனைத்து பகுதியிலும் கூட ஒரு true pan South Indian actor. அதே நேரத்துல சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல்ல, இது எப்பொழுதுமே நம்முடைய கிரீக் பிலாசபர் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய உச்சகட்டம் ஹையஸ்ட் திங்கிங் என்னன்னா பொலிட்டிக்கல் திங்கிங். அது என்னதான் நீங்க தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டின்னு யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வருவாங்க. அதுபோன்ற அண்ணன் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்து தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி. அது சாதாரண கட்சி இல்லை. நாங்கள் எல்லாமே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை வெளியிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் இருக்கும், தனித்துவம் இருக்கும். குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன். அறிக்கையில் என்ன சொல்றாங்க, எப்பவுமே தனித்தன்மையாக அன்னைக்கு இது போட்டா நம்ம கிளாப் கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கையில் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நானும் உங்களை போன்று அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஃபேன். சினிமா துறையில மட்டுமில்ல, மனிதராக, அவருடைய மனிதராக, அந்த மனிதத்தன்மைக்காக இன்னைக்கு அந்த நேரம் வந்திருக்குங்க. கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்கிறது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது. 2024 நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் 50 ஆண்டுகள் நாம் பேசுவோம். மூன்றாவது முறையாக மோடி, 400 சீட்டை தாண்டி மோடி, அதிலே நானும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய கட்சியும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய தொண்டர்களும் பங்காற்ற வேண்டும். அப்படிதாங்க ஆரம்பிச்சது. ஆனா அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல. மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேரம் பேசுவாங்க, எனக்கு நான் வந்தா எனக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன லாபம், இப்படி என்ன லாபம். இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம்னு மட்டும் கேட்டாரு, நாட்டுக்கு என்ன லாபம் மட்டும் தான் கேட்டாரு. வேற எதுவுமே பேசல. ஏன்னா உங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பாலாம் சொல்லி, நேற்று ஆச்சரியம் என்னன்னா இவ்வளவு நடந்து முடிந்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம், முன்னிற்கையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தார்கள். வந்து நம்முடைய தலைவர்கள்லாம் பார்த்து பேசிட்டு சுமூகமாக பேசிவிட்டு சென்றார்கள். நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு 2 மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு. இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேங்க.
நானும் ஒரு மற்ற அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது, எங்களுடைய கட்சியும் மற்ற அரசியல் கட்சியை போல் எப்பவும் இருந்தது கிடையாது. அதனால் நான் ஒரு கனத்த இதயத்தோடு, அதே நேரத்துல துணிவோடு, அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன். காலையில கட்சி நண்பர்கள்ட்ட நான் சொல்லணும், ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் சொல்ல போறேன். என்ன சொன்னாருனாங்க, நான் முழுவதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை மோடி அவர்களோடு இணைத்து தேசிய நீரோட்டத்தில் கலந்து நாம் 2024 தேர்தலுக்காக பாடுபட போகின்றோம் என்கின்ற வார்த்தையை சொன்னாங்க. அதனால்தான் நான் பேச ஆரம்பிக்கும் பொழுது சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறதுன்னு சொன்னாங்க. இதுல வந்து ஒரு வேற்றுமையோ ஏற்றத்தாழ்வோ, இவங்க இன்னைக்கு வந்தாங்க நேற்று வந்தாங்க என்று பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பார்க்காதுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் ரெண்டு தான் நாங்க பாக்குறோங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறோம். அப்படித்தான் நாங்கள் அரசியலை பார்க்கின்றோம். யாரும் நமக்கு நேற்று வந்தாங்க வெளியிருந்து வந்தாங்கன்னு எப்பொழுதுமே இந்த கட்சி பார்க்காது. இப்ப பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. காரணம், ஒரு பெரிய நம்பிக்கையோடு இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்களோடு அவருடைய கல்லூரி நண்பன், கிட்டத்தட்ட 52 ஆண்டுகளாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன், நம்முடைய பொருளாளர் அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள், மூத்த தலைவர்கள் அண்ணன் சுந்தர் அவர்கள், அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள்.
தொடர்ந்து அவர்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா அரவிந்த் மேனன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் சக்கரவர்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் கரு நாகராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். சென்னை மாநகரினுடைய முன்னாள் மேயர் அன்பண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அருமை அக்கா சுமதி வெங்கடேசன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த தருணம் ஒரு இனிய தருணம். இங்கே அரை நூற்றாண்டு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா அவர்களால் துவக்கப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகம், ராபின்சன் பூங்காவில் அண்ணா அவர்களால் துவங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்று கமலாலயம் அண்ணாமலை அவர்களால் துவம்சம் செய்யப்படுகிறது. அரை நூற்றாண்டு தமிழகத்தினுடைய அரசியல் களம் IPL match மாதிரி இருக்கும். திராவிடத்துக்குள்ளே போட்டி நடக்கும். இன்னைக்கு சென்னை டீம்ல விளையாடுறோம், நாளைக்கு கொல்கத்தா டீம்ல விளையாடுறோம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் சமீபமாக ஒரு 2 ஆண்டுகளுக்கு உட்பட்டு தான் தேசியத்திற்கும் திராவிடத்திற்குமான போட்டியாக இன்றைக்கு தமிழகம் மாறி இருக்கிறது. அந்த களத்தில் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியை முன்னின்று இழுத்து செல்பவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலைஜி அவர்கள்.
இங்கே அழைத்து இந்த சிறப்பு விழாவிற்கு நடந்தேறுகின்ற அளவிற்கு மரியாதைக்குரிய நமது தலைவர் நாட்டாமை அவர்கள் வாழ்ந்து மறைந்த தலைவர்களில் உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று கேட்டால் நேதாஜி என்று சொல்வார். அவர் இப்பொழுது வாழ்கின்ற தலைவர்களில் உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று சொன்னால் மோடிஜி என்று தானே சொல்ல முடியும். அதை ஏற்றுக்கொண்டு இரண்டொரு தினத்திற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய நீரோட்டத்தில் இரண்டர கலப்போம் என்கின்ற அறைகூவலோடு இன்றைக்கு நம்ம எல்லாம் அழைத்திருக்கின்றார். அன்னாரினுடைய ஆலோசனையின் பேரில் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமியிருக்கின்றோம். நடந்தேறவிருக்கின்ற நிகழ்வு நல்ல நிகழ்வாக, எதிர்கால தமிழகத்திற்கு, எதிர்கால பாரதத்திற்கு வலு சேர்க்கின்ற நிகழ்வாக அமைய வேண்டும். சரத்ஜியும் அண்ணாமலைஜியும் இணைவதில் எந்த ஒரு இடையூறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அண்ணன் அண்ணாமலைஜி கூட இரண்டொரு நாட்களுக்கு முன்பாக தமிழகத்து நடிகர்களை பற்றி, அவர்களினுடைய அரசியல் வருகையை பற்றி விமர்சனம் செய்தார். ஆனால் இந்த அரங்கத்தில் இருப்பவர்கள் சிவந்த மேனிக்கு சொந்தக்காரர், இரட்டை நாடிக்கு சொந்தக்காரர் நாட்டாமை என்கின்ற கவர்ச்சிக்காக நாங்கள் அவரோடு வரவில்லை. அவர் டெல்லியில் செய்திகள் வாசிப்பது ராமநாதன் என்கின்ற கணீர் குரலுக்கு சொந்தக்காரனான எங்கள் தந்தை நேருவோடு நட்பு பாராட்டிய ராமநாதனின் புதல்வர் என்ற அடிப்படையில் தேசியம் அவரோடு கலந்திருக்கிறார். எங்கள் தலைவரை அரை நிர்வாணத்தில் ரசித்த எங்கள் தொண்டருக்கு தெரியும், அவரது புஜத்தில் தேசிய கொடியை பச்சை குத்தியிருப்பார்.
சுந்தர் துணை பொதுச் செயலாளர் பேசியிருப்பார்.
ஆக தேசியம் அவரோடு கலந்திருக்கிறது. KPKவினுடைய மைத்துனர் என்ற முறையில் திராவிடம் அவரோடு கலந்திருக்கிறது. தமிழர் தந்தை நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிறுவனர் சி.ப. ஆதித்தனாரினுடைய புதல்வர் என்ற அடிப்படையில் தமிழ் தேசியம் அவரோடு கலந்திருக்கிறது. மதுரை மண்ணினுடைய மகத்தான தலைவர் ATK தங்கமணியினுடைய புதல்வர் என்ற அடிப்படையில் கம்யூனிசமும் அவரோடு கலந்திருக்கிறது. இந்த அரசியல் பின்னணியில் தான் நாங்கள் அவரை ரசித்து அவரோடு தொடர்ந்து பயணித்து இந்த இயக்கத்திற்கு வலு சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு தேசியத்தின் சாயலில், தேசியத்தின் நீரோடையில் கலந்து மாண்புமிகு மோடிஜி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக்குவதற்கு நாம் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம்.
பாபு பெரியப்பா, கேடிகே தங்கமையா பெரியப்பா எல்லாம் தெரியும்.
அந்த வகையில் தமிழகத்திற்கு மோடிஜி என்ன செய்தார் என்கின்ற கேள்விகள் இன்றைக்கு பரவலாக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது முறையாக பாரதத்திற்கு 2014 சுதந்திரத்தை பெற்றுத் தந்திருக்கிறார் மோடிஜி. 2014 வரை கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் தமிழக மீனவர்களினுடைய தலைகள் விலை போனது மொத்தம் 800 பேர் இருக்கும் இலங்கை கடற்படையால். அப்படி பார்த்தா இன்னைக்கு காங்கிரஸ் கோட்டா அப்படி பார்த்தா 10 ஆண்டுல 160 மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கணும். ஆனால் இன்றைக்கு இலங்கை கடற்படையால் தலைகளோடு போராட முடியவில்லை, வலைகளோடு மட்டும்தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். 2014க்கு பிறகு தமிழக மீனவர்களுடைய உயிர்குரல் ஒலிக்காத வகையில், தமிழனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் மோடி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். மோடிஜி அவர்களினுடைய நல்லாட்சி தொடர வேண்டும் என்கின்ற வகையில் நம்ம எல்லாம் இங்கே அழைத்து பெருமைப்படுத்திய நாட்டாமை அவர்களுக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணாமலைஜி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாக பெருமக்களையும் உங்கள் கரகோஷங்களுக்கிடையே வருக வருக என வரவேற்று இந்த நல்ல தருணத்தில் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலைஜி அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ஆமாம்மா, நீங்களே சொல்லிட்டோம். அதாவது 2 மணிக்கு விட்டு விட்டு நேற்று வந்துட்டு போன கூட சொல்ல வேணாம் அப்படின்னு.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியாது இல்லைங்க, இந்த கட்சி ஒரு நெருப்பினால் உருவான ஒரு கட்சி. அந்த காலத்துல பெங்கால் மாகாணத்தை இரண்டாக பிரிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசு போராடிய பொழுது ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் அது பிரிக்கக்கூடாது, ஒரு பகுதி இந்தியாவிற்கும் ஒரு பகுதி வெளியேயும் செல்லக்கூடாது என்பதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தி, அதன் பிறகு ஜனசங்க கட்சியாக அது மாறி 1950 காலகட்டத்தில் ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்மோது முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார். காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில சாயந்தரம் கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நள்ளிரவுல மர்மமான முறையில் இறந்திருந்தார். நம்முடைய முதல் தலைவர் இறந்தது அப்படி. அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய மனிதர்களை பலி கொடுத்து பலி கொடுத்து நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக, அது பஞ்சாபா இருக்கட்டுங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொந்தங்கள் ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க. காஷ்மீர் 1989 ஏகப்பட்ட பேர், வடகிழக்கு ஏகப்பட்ட பேர், அது நிறைய பேர் எதற்கு இறந்தாங்கன்னே தெரியாம இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த கட்சி உண்மையாலுமே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில மிக அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா. அவர்கள் ஜனநாயக முறையில் இல்லாதனால ஜனநாயகப்படி அதிக உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி. எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு? 1984 வெறும் 2 எம்பிக்களோடு இன்னைக்கு 303 எம்பிக்களோடு இவ்வளவு பெருசு வந்திருக்கோம்னாங்க. உங்களை போன்ற மனிதர்கள் அப்போ பொழுது நீங்க யோசித்தனால் இல்ல, நாம் எல்லாம் இந்த நீரோட்டத்திலே கலக்க வேண்டும், நாமும் அதே பணியைத்தான் செய்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இணைந்து இந்த நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போவோம், இன்னும் பெரிதாக்குவோம், இன்னும் விஸ்தாரப்படுத்துவோம், இன்னும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற நிறைய நல்ல மனிதர்கள் அப்பப்பொழுது நினைச்சனாலதாங்க இந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக இன்று மாறி இருக்கிறது.
ஆனா இவ்வளவு பெரிய கட்சியாக மாறி இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க, எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க. எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியில அந்த ஈகோவை யாருக்கிட்டையுமே பார்க்க மாட்டேன். ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி, தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவர் ஆவார்கள் நினைக்கக்கூடிய கட்சி. எனக்கு ஒரு அற்புதமான மனிதர் நம்முடைய நாட்டாமை அண்ணன் ஒரு சினிமா துறையில கால் பதித்திருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவருடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்து தேசியம் என்பது தன்னுடைய ரத்தத்துல கலந்து இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை பேன் சவுத் இந்தியன் ஆக்டர், அதாவது சவுத் இந்தியால நம்முடைய தென்னிந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள் என்றால் சரத்குமார் அவர்கள் நம்பர் 1. நம்முடைய தமிழகமா இருக்கட்டுங்க, கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகா, ஆந்திரா அனைத்து பகுதியிலும் கூட ஒரு true pan South Indian actor. அதே நேரத்துல சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல்ல, இது எப்பொழுதுமே நம்முடைய கிரீக் பிலாசபர் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய உச்சகட்டம் ஹையஸ்ட் திங்கிங் என்னன்னா பொலிட்டிக்கல் திங்கிங். அது என்னதான் நீங்க தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டின்னு யோசிக்கும் பொழுது அரசியலுக்கு வருவாங்க. அதுபோன்று அண்ணன் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று வந்து தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சிங்க. அது சாதாரண கட்சி இல்லை. நாங்கள் எல்லாமே அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை வெளியிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் இருக்கும், தனித்துவம் இருக்கும். குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன். அறிக்கையில் என்ன சொல்றாங்க, எப்பவுமே தனித்தன்மையாக அன்னைக்கு இது போட்டா நம்ம கிளாப் கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கையில் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நானும் உங்களை போன்று அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய ஃபேன். சினிமா துறையில மட்டுமில்ல, மனிதராக, அவருடைய மனிதராக, அந்த மனிதத்தன்மைக்காக இன்னைக்கு அந்த நேரம் வந்திருக்குங்க. கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே சரத்குமார் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாங்க. அதாவது மோடி அவர்கள் சரித்திர தேர்தலுங்க, அது திரும்ப இந்தியாவுக்கு இந்த தேர்தல் கிடைக்காது. 2024 நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் 50 ஆண்டுகள் நாம் பேசுவோம். மூன்றாவது முறையாக மோடி, 400 சீட்டை தாண்டி மோடி, அதிலே நானும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய கட்சியும் பங்காற்ற வேண்டும், எங்களுடைய தொண்டர்களும் பங்காற்ற வேண்டும். அப்படித்தாங்க ஆரம்பிச்சது. ஆனா அண்ணன் கிட்ட பேசுனீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல. மற்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேரம் பேசுவாங்க, எனக்கு நான் வந்தா எனக்கு என்ன லாபம், உங்களுக்கு என்ன லாபம், இப்படி என்ன லாபம். இவர் பேசியதெல்லாம் இவர் வந்தால் மோடிக்கு என்ன லாபம்னு மட்டும் கேட்டாரு, நாட்டுக்கு என்ன லாபம் மட்டும் தான் கேட்டாரு, வேற எதுவுமே கேட்கல. ஏன்னா உங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து உங்களை நிச்சயமாக உயர்த்தி பேச வேண்டும் என்பதற்காக நான் எதையும் தப்பாலாம் சொல்லி, நேற்று ஆச்சரியம் என்னன்னா, இவ்வளவு நடந்து முடிந்த பிறகு நேற்று நம்முடைய அலுவலகத்திற்கு தலைவர்கள் எல்லாம், முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் வந்திருந்தார்கள். வந்து நம்முடைய தலைவர்கள்லாம் பார்த்து பேசிட்டு சுமூகமாக பேசிவிட்டு சென்றார்கள். நேற்று இரவு நள்ளிரவை தாண்டி அண்ணனுடைய அலைபேசி அழைப்பு ஒரு 2 மணிக்கு கூப்பிடுறாங்க நைட்டு. இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேங்க. நானும் ஒரு மற்ற அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது, எங்களுடைய கட்சியும் மற்ற அரசியல் கட்சியை போல் எப்பவும் இருந்தது கிடையாது. அதனால் நான் ஒரு கனத்த இதயத்தோடு, அதே நேரத்துல துணிவோடு, அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றேன். காலையில கட்சி நண்பர்கள்ட்ட நான் சொல்லணும், ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் அவர்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் சொல்ல போறேன். என்ன சொன்னாருனாங்க, நான் முழுவதுமாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை மோடி அவர்களோடு இணைத்து தேசிய நீரோட்டத்தில் கலந்து நாம் 2024 தேர்தலுக்காக பாடுபட போகின்றோம் என்கின்ற வார்த்தையை சொன்னாங்க. அதனால தான் நான் பேச ஆரம்பிக்கும் பொழுது சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பம் பெரிதாக இருக்கிறது சொன்னாங்க. இதுல வந்து ஒரு வேற்றுமையோ ஏற்றத்தாழ்வோ, இவங்க இன்னைக்கு வந்தாங்க நேற்று வந்தாங்க என்று பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பார்க்காதுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் ரெண்டு தான் நாங்க பாக்குறோங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறோம். அப்படித்தான் நாங்கள் அரசியலை பார்க்கின்றோம். யாரும் நமக்கு நேற்று வந்தாங்க வெளியிருந்து வந்தாங்கன்னு எப்பொழுதுமே இந்த கட்சி பார்க்காது. இப்ப பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. காரணம், ஒரு பெரிய நம்பிக்கையோடு இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்களோடு அவருடைய கல்லூரி நண்பன், கிட்டத்தட்ட 52 ஆண்டுகளாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன், நம்முடைய பொருளாளர் அண்ணன் சுந்தரேசன் அவர்கள் மேடையில் இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள், மூத்த தலைவர்கள் அண்ணன் சுந்தர் அவர்கள், அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள்.